அவியல் போல அந்த பட்ஜெட்டை வந்து கொடுத்துருக்கோம்.
ஆனால் கெட்டுப்போன அவியலாக இருக்குது, எல்லா காய்கறியும் கெட்டு போயிடுச்சு. கெட்டுப்போன அவியலை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த லட்சணத்தில் தான் இவங்களோட பட்ஜெட்டுகள் இருக்குது. தலைமை செயலகத்தோட ஊழியர்கள் இருக்காங்களா, ஒரு மிக அதிருப்தியில் இருக்கிறோம் இந்த பட்ஜெட்னாலன்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன பாயிண்ட் வந்து ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கேட்குறாரு. நாங்கள் சொல்கிறது ஏன் திணிக்கிறீங்கன்னு கேட்குறோம். எதிர்ப்புக்கும் திணிப்புக்கும் வித்தியாசம் இருக்கு.
నాకు అనిపించింది మనసులో ఒకటే, డబ్బులేమో హిందీ నుంచి కావాలి, ఉత్తరప్రదేశ్ నుంచి డబ్బులు కావాలి.
எனக்கு நீங்கள் இந்தியை நீங்கள் திணிக்கிறீங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் இந்தியை வெறுக்கலை. தமிழ் அப்படிப்பட்ட ஒரு அதனால தான் இங்கே மொழிக்கான ஒரு பற்று ரொம்ப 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 மொழியும் கலாச்சாரமும் இனமும் ஒரு பெரிய பற்றோடு இருக்கிற நாடு, ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. பிரச்சார சபான்னு ஒன்று நடக்குது. எங்கேயாவது போயிட்டு அந்த பிரச்சார சபா அடித்து உடைச்சோமா எரிச்சோமா?
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியை சேர்ந்த திரு kamesh அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர். ரொம்ப நாள் ஆச்சு, மறந்துட்டீங்க போல என்ன.
ரொம்ப நாளாச்சு. மொழி ரிலேட்டடான விஷயங்கள் வந்து நம்ம மாநிலத்தையும் தாண்டி pawan kalyan அவர்கள் வந்து பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து இந்த விஷயம் வந்து மாறி இருக்கு. pawan kalyan அவர்கள் சமீபத்திய ஸ்பீச்சில் வந்து மொழி ரிலேட்டபிளான படங்களை எந்த மொழியில எடுக்கிறாங்களோ அந்த மொழி இல்லைன்னா இருமொழி இது ரிலேட்டபிளாக படங்களை எடுத்து அதிலே பிஸ்னஸ் பண்ண வேண்டியதானே, எதுக்கு பல மொழியில குறிப்பாக வந்து ஹிந்திலெல்லாம் எடுத்து வந்து நீங்கள் பிஸ்னஸ் பண்ணணும், அதுக்கு மட்டும் தேவை. ஆனால் மும்மொழி கொள்கை இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து கண்டுக்க மாட்டீங்களா, ஒத்துழைக்க மாட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. விஜய் அவர்களும் மும்மொழி கொள்கைக்கு வந்து எதிர்ப்பும் வந்து தெரிவிச்சிருந்தார். இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
pawan kalyan சாரோட ட்வீட்டு, ஐ மீன் அவர் பேசின விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு வியாபாரம்.
பேச்சு வீடியோவில் பேசுனதே வியாபாரமா?
படத்தை பற்றி பேசுகிறாருல்ல, அந்த படத்தோட வியாபாரம்.
ஆ,
இங்கே விஜய் சார் ஒரு படம், அவர் விஜய் சார் தான் குறிப்பிடுறாரு மறைமுகமாக.
அப்படியா?
ஆனால் வருது, நீங்கள் கொடுக்க மாட்டீங்க, ஹிந்தி படத்தை மட்டும் ரிலீஸ் பண்ண வேறு யார் நடிக்கிறா சினிமாவில் சார்?
இல்லை, பவன் சார் பேசும்போது சாரோட பேரை மென்ஷன் பண்ணல,
அதில் வேறு என்ன? இப்போ அவர் கேட்குறது என்ன கேட்குறாரு? உங்கள் மொழியில் படத்தை எடுத்துகிட்டு ஹிந்தியில் மட்டும் ரிலீஸ் பண்ணிக்கிறீங்களே, ஆனால் ஹிந்தி எதிர்ப்புன்னு மட்டும் வச்சுக்கிறீங்களே அப்படின்றாரு. இப்போ யார் ஹிந்தி எதிர்ப்பு? யாரோட படம் ஹிந்தியில் ரிலீஸ் ஆகுது? விஜய் சார் தான் படம் தான் ரிலீஸ் ஆகுது. அவர் தான் ஒரு அரசியல்வாதி, அவர் தான் எதிர்க்கிறார். இப்போ வேறு யாராவது எதிர்க்கிறாங்களா? கிடையாது. வேறு எந்த நடிகரும் அதுக்குள்ளே வரல. எதிர்க்கிறது விஜய்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு கொள்கை ரீதியாக சொல்கிறாரு. ஆனால் உங்கள் படத்தை ஹிந்தியில் மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க, மறைமுகமாக அதை தான் சொல்ல வர்றாரு அவர். அதில் ஒன்றும் நம்ம ஒன்றும் மூடி மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, பேரை மட்டும் சொல்லலை, அவ்வளோதான்.
தமிழ்நாடுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தேன்.
வியாபாரத்துக்கும் கொள்கைக்கும் வித்தியாசம் இருக்குது, சரியா? வியாபாரம் இப்போ ஹிந்தி படத்துக்கான வியாபாரம், இப்போ உதாரணத்துக்கு நான் நடிக்கிறேன் வச்சுக்கோங்களேன், என் படம் ஹிந்தியில் வாங்குவாங்களா?
ஒரு பையன் வாங்க மாட்டான், தமிழே அவனும் வாங்க மாட்டான். அது அடுத்த விஷயம் சொல்கிறேன். ஏன் vijay என்ன அது வாங்குறான்னா, அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர், அங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸு, அங்கே இருக்கிற வந்து சேனல் பார்ட்னர்ஸு, அவங்களுக்கு இது மூலமாக ஒரு வியாபாரம் இருக்குது. 1 கோடி, 2 கோடி, 3 கோடி ஏதோ ஒரு ரேட்டுக்கு வாங்குறாங்க வச்சுக்கோங்க. 10 கோடி ரூபா போகும் மேக்ஸிமம் இருக்காங்க. போகுதுன்னா அந்த 10 கோடி ரூபாய்க்கு அவங்களுக்கு ஒரு வியாபாரம் இருக்கனால அதை வாங்குறாங்க. தெலுங்குல விஜய்னாக்கு ஒரு வியாபாரம் இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது, உலகம் ஃபுல்லாக இருக்குது. ஒரு ஒரு அதை வியாபார நோக்கில் வாங்குறாங்க. அதுக்கும் விஜய்னாக்கும் சம்மந்தம் கிடையாது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது ப்ரொடியூசர் விஜய்னா போகிறாரு, நடிக்கிறார், ஒரு சம்பளம் வாங்கிட்டார், வந்துட்டார். இதுக்கப்புறம் அந்த படத்தை பண்ணுற ஒரு ஏஜிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லைனா வந்து சன் டிவியாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருக்கட்டுமே, அது அவர்கள் வியாபாரமாக பண்ணுறாங்க. அதை தான் பார்க்கணும். இப்போ சன் டிவி வந்து யாரோடது ஆட்சியிலோடதுன்னு தெரியும், திமுகவுக்கு தான் அவங்க இது. அவங்க ஏன் வந்து ஜெமினி டிவி தமிழ் மட்டும்தானே நடத்தணும், எல்லா சேனலையும் ஏன் நடத்துகிறாங்க? அப்போ இது கேட்க முடியுமா? அது ஒரு வியாபாரம். அந்த மாதிரி தான் இதுவும். இதை ரொம்ப தெளிவுபடுத்தி நம்ம பார்க்கணும். அதை வந்து ஒரு வியாபார ரீதியாக இப்போ pawan kalyan சாரோட படம் தமிழில் கூட வருது.
ஆமா.
அவர் சொன்ன பாயிண்ட் வந்து ஏன் எதிர்க்கிறீங்கன்னு கேட்குறாரு. நாங்கள் சொல்கிறது ஏன் திணிக்கிறீங்கன்னு கேட்குறோம். எதிர்ப்புக்கும் திணிப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. இவ்வளோ தூரம் அவர் சொல்கிறார்ல, ஏற்றுக்கிட்டோம், நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், இதில் தமிழகம் ஏன் ஏற்றுக்கலன்னு சொல்கிறார்ல. 1918 ஹிந்தி பிரச்சார் சபான்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க சென்னையில்.
எங்க? சென்னையில்.
இங்கே தான் டி நகரில் இருக்குது.
ஆமா.
என்ன 1964 அதை வந்து இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் எஜுகேஷன் சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதை வந்து ஒரு வரையறை பற்றி கொண்டு வராங்க. இது வரைக்கும் சுமார் எத்தனை பேர் அந்த ஹிந்தி பிரச்சார் சபாவில் படிச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்களேன்.
10,000 பேர்.
20 லட்சம் பேர் படிச்சிருக்கான் தமிழ்நாட்டில் மட்டும். ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் பேர் படிக்கிறான். 1,38,000 சில்லற சவுத் இந்தியாக்கே, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் அந்த இந்தி பிரச்சார் சபாவை மெயினாக இங்கே நிர்வகிக்கிறாங்க தமிழ்நாட்டில். 73% தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் தான் அதை படிக்கிறது ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் இவர் சொல்கிற ஆந்திராவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், கேரளாவெல்லாம் வருது. நாங்கள் அதாவது தமிழகம் தமிழ்நாடுக்கான ஒரு மொழி பற்று இருக்குல்ல, அது உலகத்தில் யாருக்குமே கிடையாது. மொழியே பேராக வச்சுக்கிறோம், அந்த அளவுக்கு ஒரு மொழி பற்று. அப்போ அடுத்தவன் அப்படி இருக்கிறவன் தான் அடுத்தவன் மொழியை அசிங்கப்படுத்த மாட்டான். கர்நாடகா பார்டர் ஓசூர் போனீங்க அப்படின்னா அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸ்லலாம் தமிழ்நாடு ஸ்கூல்ஸ் நான் சொல்கிறது, அங்கே உங்களுக்கு கன்னடா சொல்லித்தராங்க. அப்படியே தேனி கோயம்புத்தூரோட அந்த பார்டர் போனீங்க வச்சுக்கிங்க, பாலக்காடு பார்டர் போனீங்க அப்படின்னா அங்கே மலையாளம் சொல்லித்தராங்க. இந்த பக்கம் சித்தூர் வாலாஜாபாத் தாண்டி சித்தூர் பார்டர் நீங்கள் தொட்டிங்க அப்படின்னா தெலுங்கு சொல்லித்தராங்க இந்த சைடு. அதனால் அந்த சைடு அதே மாதிரி அந்த தடா திருப்பதி பார்டர்ஸ் போனீங்கன்னா அங்கேயுமே உங்களுக்கு வந்து தெலுங்கு சொல்லித் தருவாங்க அங்கே. ஏன்னா இரண்டு மொழியும் கலந்து அந்த பார்டர்ஸில் இருக்கிறவங்க. நீ இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது, அந்த ஸ்கூல் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் தமிழ் தான் படிக்கணும்னு ஃபோர்ஸிங் இல்லை, அங்கே தெலுங்கு சொல்லித்தரப்படுது. இந்த மொழிக்கான பற்றை நம்ம அந்த அளவுக்கு வச்சுருக்கோம். அதை புரிந்து கொள்ளணும். அதனால் இது இது ஒரு வேறு மாதிரியான ஒரு உணர்வு. மறுபடியும் சொல்லணும் அப்படின்னா, தெலுங்குன்னு யாராவது பேர் வச்சு பார்த்துருக்கீங்க?
ம்.
தமிழ்னு பேர் வச்சு பார்த்துருக்கீங்க? உங்கள் பேரே தமிழ் அமுதன். அப்புறம் தமிழ் வந்து ஒரு மொழி இல்லை, அது ஒரு அடையாளம், அது ஒரு ஜீவன், ஒரு சுவாசம், அது என்னுள் கலந்தது, என்னால் அதுலேருந்து பிரிஞ்சு பார்க்கவே முடியாது அப்படின்றது தான் இங்கே இருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கேட்குறீங்க ஹிந்தி எதிர்க்கிறீங்க அப்படின்ட்டுன்னு. ஏன்னா pawan kalyan மாதிரி ஒருத்தருக்கு அவருக்கு நம்ம சொல்லித்தரணுன்ற அவசியம் இல்லை, இருந்தாலும் மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். நிறையா பேர் அவரோட ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அதனால் இப்படி சொல்லலாம். ஓம் கணானாம் துவா கணபதிகும் ஹவாமஹே கவிங்க வீணாம் உபமத்ரவஸ்தமும் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருங்வன் நூதிபி சீத சாதனம் ஓம் மகா கணபதியே நமக. இதை புரிஞ்சுதா?
ஸ்லோகம் மாதிரி இருக்கு.
இது என்ன லாங்குவேஜ்?
சமஸ்கிருதமா?
சமஸ்கிருதம். இதே நான் திருப்பி இப்போ சொல்கிறேன். ஓம் விநாயகனே போற்றி, ஓம் வினை தீர்ப்பவனே போற்றி, ஓம் ஞான பண்டிதா போற்றி, ஓம் கொழக்கட்டை நாயகனே போற்றி, ஓம் யானை முகத்தானே போற்றி. புரியுதா?
ம்.
இவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். என் மொழியை நான் உணர்ந்து கொள்றதுக்காக நான் பேசும் விதமாக அமையும் போது அதோட உணர்ச்சி பூர்வமாக இருக்குல்ல, அது வெறும் செவிக்கு கேட்கறதாக இருக்குது, இது உள்ளுக்குள்ளே போய் சேருது. அதனால தான் கோயிலில் போயிட்டு அந்த அர்ச்சனையாக இருக்கட்டும், ஒரு உதாரணத்துக்காக தான் இதை எடுத்து வைக்கிறேன், இந்த டிஃப்ரென்சஸ்க்காக நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. இதே மாதிரி இன்னொரு விஷயமையும் சொல்கிறேன். ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாண சுபதின ஆசீர்வாதம் பண்ணி சுபதின ஆசீர்வாதம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. ஏதாவது புரியுதா உங்களுக்கு?
ம்.
புரியல. இதோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? ரொம்ப சிம்பிள். 16 பெற்று பெருவாழ்வு வாழ். ஸோ ஒரு லாங்குவேஜ் எனக்கு மொழியில் இருப்பதை நான் பேசிக்கொள்வதை எனக்கு புரிந்த மொழியில் சொல்லும்போது உணர்வு பூர்வமாக நான் கனெக்ட் ஆகிறேன். அந்த கனெக்ட் தேவைப்படுது. அதுக்காக தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ மணி இப்போ 2 மணி ஆச்சு, நான் சாப்பிட்டீங்களான்னு உங்களுக்கு கேட்குறேன். இது அடுத்த மொழியில் கேட்குறேன். கானா காயகா ஏதோ அந்த வேர்ட் தெரிஞ்சு வச்சு நீங்கள் சொல்லிட்டுறீங்க, சூப்பர் அப்படின்னா.
நகி.
பட்சணம் கழிச்சோ,
மலையாளம் தெரியாது.
மலையாளம் தெரியாத மலையாளத்தில் சொல்கிறீங்க, பட்சணம் கழிச்சோ அப்படின்னு நான் கேட்குறேன். உங்களுக்கு புரியுதா? அப்போது ஒரு போஜனம் கழிஞ்சி அப்படின்னு வரும்போது இந்த மாதிரி இந்த லாங்குவேஜஸ்லாம் திணிக்கப்படலை, நானாக கற்றுக்கிட்டது.
ம்.
5 லாங்குவேஜ் பேச முடியும். இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, மலையாளம். 5 லாங்குவேஜ் என்னால் பேச முடியும், புரிந்து கொள்ள முடியும், என்னால் முடியும். யாருமே திணிக்கல, நானான் விருப்பப்பட்டு கற்றுக்கிட்டது. இது கற்றுக்கிட்டதுக்கு காரணமும் என் தமிழ் மொழி எவ்வளவு சிறந்தது என்பதை உணரணும்னா மற்ற மொழியை நான் படிக்கணும். அப்போ நான் சொல்கிறேன் இல்லையா, என்னோட மொழியை நான் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஏன் இவ்வளோ தைரியமாக சொல்கிறேன், உங்கள் பேரில் ஏன் தமிழ் அமுதன் இருக்குன்னா, இந்த பேர் யாராவது தெலுங்கு அமுதன் வச்சு பார்த்துருக்கீங்களா? மலையாள அமுதன் ஏதாவது பார்த்துருக்கீங்களா? கிடையாது. எந்த பஞ்சாபி, போஜ்பூரி இவனா பேர் வச்சுருக்கானா? தமிழ் அப்படிப்பட்ட ஒரு அது. அதனால தான் இங்கே மொழிக்கான ஒரு பற்று ரொம்ப ரொம்ப ரொம்ப, மொழியும் கலாச்சாரமும் இனமும் ஒரு பெரிய பற்றோடு இருக்கிற நாடு, ஸ்டேட் வந்து தமிழ்நாடு.
ஓகே.
அதனால் ஜஸ்ட் லைக் தூக்கி போட்டுற மாட்டாங்க. அதே மாதிரி தான் படிப்பும் அறிவும்.
அதனால தான் நீட்டுக்கு நம்ம சண்டை போடுறோம், மற்ற எந்த ஸ்டேட்டும் சண்டை போடுறதில்ல.
இதற்கு நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் கொடுத்த அந்த ஒரு விஷயம், அதை நான் வந்து படிச்சு காட்டுறேன். இந்தி மொழியை எங்கள் மீது திணிக்காதீர்கள் என்பது அந்த மொழி மீதான வெறுப்பல்ல, என் தாய் மொழியையும் தாய் பெருமையையும் பாதுகாப்பதே என்பதாகும். இதை யாராவது பவன் கல்யாணிடம் சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருடைய பதிலை வந்து கொடுத்திருக்காரு. இது வந்து மூன்று பேருமே நடிகர்கள் தான். விஜய் அவர்கள், பிரகாஷ்ராஜ் அவர்கள், பவன் அவர்கள், மூன்று பேருமே நடிகர்கள் தான். இவங்களுக்குள்ள ஏதாவது ஒரு கருத்து மோதல்களை ஏற்படுத்தணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இந்த மாதிரியான கருத்து விஷயங்கள் வந்து யோசிக்க வைக்கிறது.
இல்லைன்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு அண்ணனும் பிரகாஷ்ராஜ் சாரும் தெளிவுபடுத்தியிருக்காரு, ஒரு சுயமரியாதையுடன் ஒரு இதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் ஜென்ரலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்குறார், அந்த மொழிக்கான இருக்கிற மரியாதை. நான் ஒரு படி மேலே போய் அது மேலே இருக்கிற பற்றையும் அது மேலே இருக்கிற உணர்வுமே நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் அந்த கேள்வி நீங்கள் இன்ஃபேக்ட் போட்டிங்கன்னா பிரகாஷ்ராஜ் ஐயா சார் சொன்ன கேள்விக்கும் pawan kalyan கேட்ட அந்த சார் கேட்டதுக்கான அந்த இஷ்யூஸ்க்கும் நான் ஒரு உணர்வுபூர்வமாகவே சொல்லிட்டேன். Tamil is not just a communicating language. என்னடா அது இங்கிலீஷில் சொல்கிறேன் பான தமிழை, ஆனால் இது வந்து ஒரு பேசும் மொழி மட்டும் அல்ல, இது என்னுள் வாழும் மொழி. புரியுதுங்களா? இது ஒரு உணர்ச்சிங்க. இதை உணர்ச்சி வந்து அனுபவிச்சவங்க தான் தெரியும். நீங்களும் தமிழ் பற்று உள்ளவர், அது உங்களுக்கு புரியும். அது கேட்கும்போது, அது உணர்த்தும் போது, அது பேசும்போது அது வந்து அது அது எல்லோரு மொழி மேலேயும் எல்லாருக்குமே பற்று இருக்கும். அதனால் அவங்கவுங்க தாய்மொழி சிறந்தது தான், நான் இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் எனக்கு 1% ஜாஸ்தி. எனக்கு நீங்கள் இந்தியை நீங்கள் திணிக்கிறீங்கன்னு தான் நான் சொல்கிறேன், நான் இந்தியை வெறுக்கலை. அதனால தான் உங்களுக்கு நான் ஒரு டேட்டாவே கொடுத்துருக்கேன். இந்தியாவிலே அதிகம் ஹிந்தி பேசாத மாநிலத்தில் அதிகம் ஹிந்தி படிக்கிறவங்க தமிழ்நாடு தான். இது வரைக்கும் 20 லட்சம் பேருக்கு மேலே தமிழ்நாட்டில் படிச்சிருப்பான் ஹிந்தி. ஒரு வருஷத்துக்கு 1.5 லட்சம் பேர் வரான். பிரச்சார் சபான்னு ஒன்று நடக்குது, எங்கேயாவது போயிட்டு அந்த பிரச்சார் சபா அடித்து உடச்சோமா எரிச்சோமா? படிக்கிறவன் படி. இது ஹிந்திக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே. ஆனால் நீங்கள் இந்தியை தூக்கி வச்சுன்னு கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்தியை தாண்டி நீங்கள் ஹிந்தி இந்தியாக்குள்ளே மட்டும்தான் பேச முடியும். ஆனால் தமிழ் மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்காலெல்லாம் ஆட்சி மொழியிலே இருக்குது. கரெக்டாக? அதை ஒரு படி தாண்டி நாங்கள் நேஷ்னல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போயிட்டோம்னு சொல்கிறோம். அதை புரிஞ்சுக்கணும். வளர்ச்சி நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். 70 லட்சம் பேருக்கு பர்த் ரேட்டு குறைஞ்சிருச்சு ஜப்பானில் கடந்த 10 வருடங்களாக. 70 லட்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை அடுத்த 10 வருஷத்தில் அடுத்த 10 வருஷத்தில் 70 லட்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் ஜப்பான் கவர்மெண்ட்டு எம்ப்ளாயீஸை எடுக்க போகிறாங்க. நான் வேலைக்கு எடுக்க போகிறாங்க சார்.
எடுக்க போறாங்கன்னா ஓகே ஓகே.
ஜப்பானில் கவர்மெண்ட்டே எடுக்க போகுது. ஏன்னா அங்கே இல்லை, பேர்த் கம்மியாயிட்டே வருது, குழந்தை பெற்றுக்க மாட்டேங்கிறாங்க, வயசானவர்கள் தான் ஜாஸ்தி, அங்கே பெற்றுக்கவே மாட்டேங்கிறாங்க. 70 லட்சம் பேருக்கான வேலைகள் இருக்காமா. இங்கே பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ரேபிட் க்ரோஸ் ஆரம்பித்து அவன் அதை படிக்க ஆரம்பிச்சிட்டான் தமிழ்நாட்டில்.
எத்தனை கோர்ஸ் இருக்குது பாருங்கள், அங்கங்கே நடந்துட்டு இருக்குது. அதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். உலகளாவிய தமிழனை உலகளாவிய இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். நீங்கள் இன்னும் குண்டு செத்துலேயே குதிரை ஓட்டுங்கன்னு இங்கேயே சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுதான் இங்கே இருக்கிற பிரச்சனை. இன்னொன்று தாண்டி தமிழ் மட்டும் படித்தவன், நான் இதை உட்காந்து பேசினா நான் 1 மணி நேரம் பேசுவேன், அவ்வளோ டேட்டாஸ் இருக்குது, நிறையா பேசிட்டேன். தமிழ் படித்தவன் எவனும் போயிட்டு யூபிலையும் பீகார்லையும் வேலை செய்யலை. ஹிந்தி மட்டுமே படித்தவன் தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்கிறான். அங்கே இருக்கிற பசங்களே அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க இங்கே இருக்கிறவங்க. அதனால் இதை வந்து ஒரு உணர்வுபூர்வமான அவங்கவுங்க விஷயம். உங்கள் கடவுள் எப்படியோ சிறந்ததோ, மத ரீதியாக நம்ம பேசுகிறோம்ல, உங்கள் கடவுள் உங்களுக்கு சிறந்தது போல் அவர்கள் கடவுள் சிறந்த மாதிரி உங்கள் மொழி உங்களுக்கு சிறந்தது, எங்கள் மொழி எங்களுக்கு சிறந்தது.
ஓகே, பட்ஜெட் ரிலேட்டபிளான விஷயங்கள்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
இன்னைக்கு வந்து வேளாண் பட்ஜெட் வரைக்கும் வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி வேளாண் பார்க்க முடியல என்னால், பட் நேற்று ஃபுல் பட்ஜெட் பார்த்துட்டேன்.
இன்னைக்கு வேளாண் பட்ஜெட்ல வந்து உழவர் சந்தையை வந்து மேம்படுத்துதல் ரிலேட்டபிளா 8 கோடி ரூபாய் வந்து நிதி ஒதுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. மல்லிகைப்பூ, ரோஜா பூ இந்த மாதிரியான விஷயங்களை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு, இந்த மாதிரியான பூக்களை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறோம், ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கூட்டுறவு இந்த மாதிரி பல திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. விளம்பர மாடல் அறிக்கை அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள்ட்டேருந்து நேற்று வந்து ஒரு அறிக்கை வந்து வந்திருந்தது. எதனால அந்த ஒரு அறிக்கை, அது ரிலேட்டபிளான விஷயங்கள் என்ன?
உண்மையான விஷயம் தானே, அவர் சொன்னது உண்மை தானே.
அதுவா? அப்படியா?
ஆமாம், நேற்றுக்கு பட்ஜெட் பார்த்துருப்பீங்க.
ம்.
கருணாநிதி ஐயா இருக்கும்போது அடையார் கூவா ரிவரை 70களில் 100 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். அன்னிலேருந்து இன்னைக்கு 1500 கோடிக்கு வந்துச்சு. பிடிஆர் இருந்தார் 2022-23 இருக்கும்போதும் 1500 கோடி கூவத்துக்காக, அடையார் கூவத்தை சரி செய்யறதுக்காக, ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்ல வரேன் அப்படின்னாரு. இதே தங்கம் தென்னரசு போன வருடம் பேசும்போது 1500 கோடி நிதி ஒதுக்கப்படும், இதன் மூலமாக கூவம் மாற்றி சரி செய்யப்படும், சென்னையில் இருக்கும் அப்படின்னார் அடையார் கூவம் ரிவரை. நேத்திக்கு அதே தான் பேசியிருக்காரு. என்ன சொல்கிறீங்க? இப்படி தான் இருக்குது. ரெண்டாவது, இவர்கள் சொன்ன வாக்குறுதி வேற, செய்கிற விஷயங்கள் வேற. நாங்கள் ஒன்றுமே சொல்லலை. நீங்கள் அரசு, அதாவது தலைமை செயலகத்தோட அரசு ஊழியர்கள் இருக்காங்களா, ஒரு சங்கம் இருக்குது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? மிக அதிருப்தியில் இருக்கிறோம் இந்த பட்ஜெட்னாலன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க.
Government servants.
Government servant sir. அவங்க நேற்றுக்கு அறிக்கை விட்டுருக்காங்க, எடுத்து பாருங்கள். இன்னைக்கு மார்னிங் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எதிர்பார்த்த எதுவுமே சொல்லாமல் இவங்க வேறு ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க, ரொம்ப அதிருப்தியில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமைச் செயலக அரசு ஊழியர்கள் சங்கத்தின் மூலமாக இது வெளிக்கொண்டு வந்துருக்கு. அங்கே கூட அந்த பட்ஜெட்டில் வேலை செஞ்சவனே சொல்லியிருக்கான் எங்களுக்கு அதிருப்தி கொடுக்குதுன்ட்டுன்னு. ரெண்டாவது, 9 லட்சம் கோடி கடன், 8.5 லட்சம் கோடி கடன்.
ம்.
இப்போ ஒரு 1 லட்சம் கோடி கடன் வாங்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க? திருப்பி திருப்பி இதே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்களே தவிர ஒரு படி மேலே போகிறதுக்கான எதுவுமே இல்லை. முதல்ல ஒரு பட்ஜெட்டு நீங்கள் சார், இப்போது உங்ககிட்ட ஒரு ஓனர் ஒரு 10,000 ரூபா கொடுக்குறாரு. அடுத்த வாட்டி வந்து நீங்கள் 10,000 ரூபா கேட்கணும், போன 10,000 ரூபாய்க்கு செலவு என்ன, கணக்கு என்ன காட்டுன்னு கேட்பீங்களே. முதல்ல பட்ஜெட் போடுறீங்கன்னா சும்மா வாயிலே வந்து வடை சுடுவான்னு சொல்கிற மாதிரி வந்து தினம் வருஷா வருஷம் படிச்சுட்டு போகக்கூடாது 2 மணி நேரம். சென்ற ஆண்டு நாங்கள் போட்ட பட்ஜெட் இவ்வளோ, செலவு பண்ணது இவ்வளோ, வந்த வருமானம் இவ்வளோ, இதற்கு இவ்வளோ திட்டத்துக்கு கொடுத்தோம், அந்த திட்டத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், அந்த திட்டம் இந்த அளவில் செலவாகி பேலன்ஸ் நிற்கிது. உதாரணத்துக்கு ஏதோ ரோடு போடுற திட்டம்னு வச்சுப்போமே, அந்த பிரிட்ஜு கட்டுற திட்டம், அதுக்கு 2000 கோடி செலவு பண்ணியிருக்கோம். அந்த 2000 கோடியில் இது வரைக்கும் பட்ஜெட் நிதி ஒதுக்கணும், அதில் 1000 கோடி செலவாயிருக்கு. அந்த அந்த பிரிட்ஜு வந்து 60% முடிஞ்சிருக்கு, இன்னும் 40% இருக்குது. அதனால் இப்படி அப்படின்னு ஒன்று ஒன்று டீட்டெயிலிங் பண்ணி அழகாக கொடுக்கணும். சும்மா வந்து நின்றுக்கிட்டு அப்படியே பேப்பரை வச்சு படிச்சுக்கிட்டே போகிறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. இந்த வேளாண் பட்ஜெட்டுக்கு அது பண்ணுறோம் இது பண்ணுறோம்னு சொன்னீங்கன்னா சுருக்கமாக முடிச்சிடுறேன். முதல் தடவை பட்ஜெட் போடும்போது மழையில் நனையாமல் எல்லோர் விவசாயிகளுக்கும் என்ன அந்த தார்பாலின் கொடுப்பான் அப்படின்னாங்க. போன வாரம் மழை பெஞ்சுது சார் திருவாரூரில், அதில் அத்தனை நெல் மூட்டை நனைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. இன்னி திருவாரூரில் தஞ்சாவூரில் நனைஞ்சு போச்சுன்னு விவசாயிலாம் ஒரே கவலை.
திருவாரூர்ல
கொண்டு வந்து அவன் வச்சதை முதல்ல இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், நீங்கள் ஃபஸ்ட்டு விவசாயி தான் இது பயிர் ஐ மீன் விவசாயம் பண்ணி கொண்டு வர அந்த நெல் மூட்டைகளை நனையாமல் கரெக்டாக வாங்கி வைக்கிறதுக்கு ஒரு கோடனை ரெடி பண்ணுங்கள். அந்த சேமிப்பு கிடங்கு கூட உங்ககிட்ட கிடையாது. நீங்கள் வந்து 60 வருஷமாக இவ்வளோ பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் தான் சிறந்தது போனது வந்தது அப்படின்ட்டு
இன்னைக்கு வேளாண் பட்ஜெட் அறிவிக்கும் போது மினிஸ்டர் MRK Panneerselvam அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவியல் போல அந்த பட்ஜெட்டை வந்து கொடுத்துருக்கோம். அவியல் எப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு உணவா வந்து கொடுப்போமோ அந்த மாதிரி அவியல் போல ரெடி பண்ணி இந்த பட்ஜெட்டை வந்து கொடுத்துருக்கோம், எல்லா உமாவுமே இருக்கு இன்னைக்கு அறிவிச்சிருக்கக்கூடிய வேளாண் பட்ஜெட்டை மட்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
சொல்லி 5 வருஷம் ஆகுது, 3 வருஷம் 4வது வருஷம் சார். ஃபஸ்ட்டு இயர்லேயே இவங்க வந்து வேளாண்க்கு ஒரு பட்ஜெட் போட்டாங்க. அதில் அனைத்து விவசாயிகளுக்கும் தார்பாலின் கொடுக்கப்படும். நாங்கள் அந்த தார்பாலின் கூட போகல அவங்களுக்கு. இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது. அவியல் தான், ஆனால் கெட்டுப்போன அவியலாக இருக்குது. எல்லா காய்கறியும் கெட்டு போயிடுச்சு. அவங்க அந்த அவியலில் வந்து தயிர் ஊற்றுவாங்க, அந்த தயிர் கெட்டு போயிடுச்சு. கெட்டு போன அவியலை வச்சுட்டு என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. அந்த லட்சணத்தில் தான் இவங்களோட பட்ஜெட்டுகள் இருக்குது. இது எல்லாமே மறுபடியும் சொல்கிறேன், அடுத்த ஆண்டு வரப்போகிற தேர்தலுக்காக எடுத்து அள்ளி விடுற ஒரு பட்ஜெட் தானே தவிர எதுவுமே ஆக்கப்பூர்வமாக மக்களிடம் கொண்டு போய் சேர்கிறதுக்கோ விவசாயிகளிடம் கொண்டு போய் சேர்கிறதுக்கான விஷயமாக இது எதுவுமே நடக்காது அப்படின்றத தெள்ள தெளிவாக நான் ஆணித்தனமாகவே சொல்கிறேன்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி பிரதர்.